தம்பி சவுக்கு சங்கருக்கே கேட்குறேன், உனக்கு நேர்மா நாணயம் இருந்ததுன்னா edappadi palanisamy கோலத்தனமா தன் நிலைப்பாட்டை மாத்திட்டாரு, சுத்த வீரன் சீமான் நிலைப்பாட்டில் தெளிவா இருக்காருன்னு ஒத்துக்கிறியா இல்லையா தம்பி? சீமானை பற்றி நீங்க சொல்லி எது சார் சரியா இருக்கு? மோசடி பண்ணியெல்லாம் அங்க நிற்க முடியாது சார். ravindran duraisamy இருக்கிறான், அப்படி பெரிச்சாலிய வாழை பிடிச்சி அடிச்சு தூக்கி வீசுற மாதிரி பொய்யும் புரட்டும் சொல்றவனை உண்மையின் துணை கொண்டு டேட்டாவின் துணை கொண்டு பெரிச்சாலிய வாழை பிடிச்சி அடிச்சு தூக்கி வீசுற மாதிரி உங்க பொய்களெல்லாம் தூக்கி வீசுவோம் சார். விஜய் தான் சீமானுக்கு பிளஸ், விஜய் தான் சீமானுக்கு பிளஸ். சவுக்கு சங்கருக்கு அறிவு அவ்வளவுதான். அப்போ விஜய் பெரியார் அண்ணான்னு சொல்லும் போது அடுத்த நிமிஷமே பெரியாரையும் அண்ணாவையும் அடிச்சு ஃபார்ச்சூன் ஃபேவர்ஸ் பிரேவ்னு இருக்கிறாரா இல்லையா?
தோல்ல இருக்க துண்டறா. டேய், என்னடா பண்றீங்க?
பேசுறா கண்ணால பேசுறா அவ.
பெரியார கொள்கை தலைவரா விஜய் எடுக்கும் போது அயோத்திதாச பண்டிதர், ரெட்டைமலை சீனிவாசன், MC ராஜா இவங்களை முன்னிறுத்தி இவங்க தான் எனக்கு பெரியாருன்னு சொல்லி அவர் 3 கண்டென்ஷியஸ் இஷ்யூ, வேற யாரும் எடுக்காத இஷ்யூவை பறையர் சமூகத்துக்காக எடுக்கிறாரு. அப்ப இது பறையர்கள் எல்லாம் ஏமாளி, இழிச்சவாயர்கள், சினிமா பார்த்து ஓட்டு போட்டு போயிடுவான்னு சவுக்கு சங்கரால நாக்கம் மேல பல்ல போட்டு பேசுற முடியுமா சவுக்கு சங்கர்?
இப்போ அதிமுக ஆளுங்கட்சி இல்லையே, இப்போ ஆளுங்கட்சி திமுக, அதில் எதுக்கு ஊடகங்கள்லாம் அதிமுக பற்றி நாங்கள் விமர்சிக்கிறோம், ஏன் அது மாதிரி ஒரு சர்ச்சைறீங்கன்னு கேள்வி எழுப்புறாங்களே?
அதைத்தான் நான் சொல்றேன். அதிமுக ஊழல் அமைச்சர்களுக்கு ஸ்டாலின் ஏன் இன்னும் கன்விஷன் வாங்கி கொடுக்கல? தேர்தல் அறிக்கையில் சொன்னீங்களான்னு கேட்கணும். கொடநாடு கொலையாளிகளை ஏன் ஸ்டாலின் கண்டுபிடிக்கலன்னு தேர்தல் அறிக்கையில் சொன்னீங்களா, இவ்வளோ நாள் ஆகி ஏன் கண்டுபிடிக்கலன்னு கேட்கணும். அது கொடநாடு கொலையாளிகளை பற்றி பேசுறதும் அதிமுக ஊழல் அமைச்சர்களை அதுக்கு ஏன் தண்டனை இல்லைங்கிறதும் ஊழலுக்கு எதிரானட்டும் கொலைக்கு எதிரானதும் தான்.
Reflect voice நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் பகுதியில் நம்மோடு அரசியல் விமர்சகர் ravindran duraisamy அவர்களை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்வோம். சார் வணக்கம்.
வணக்கம் நாசர்.
சரி சார், இன்னொரு பக்கம் இப்போ ஊடகங்கள் அண்மை சில நாட்களாகவே பார்க்க முடியுது, இந்த வரக்கூடிய 2026 தேர்தல் மும்முனை போட்டியா நான்கு முனை போட்டியா இப்படின்னு போயிட்டு இருக்காங்க. சில ஊடகங்கள்லாம் மும்முனை போட்டிங்கிறாங்க. சீமான் அவர்களை இது குறித்து கேட்கும்போது மும்முனை போட்டிங்கிற அவங்க சொல்கிற தான் நான் தனிமுனை போட்டி அப்படின்றாங்க. உங்களுடைய பார்வையில் வரக்கூடிய 2026 தேர்தல் மும்முனை போட்டியாக இருக்குமா, நான்கு முனை போட்டியாக இருக்குமா, அல்லது இருமுனை போட்டியாக கடந்த முறை இருந்த மாதிரி தான் இருக்குமா? உங்களுடைய பார்வை என்ன சார்?
அதாவது 2016 80% வாக்குகளை திமுக அணியும் அதிமுக அணியும் அதிமுகவும் பெற்றிருந்தாங்க. இப்போ அதிமுக பலகீனம் அடைஞ்சு 20% போயிட்டாங்க. மீண்டும் அதிமுக பலகீனம் அடைவதற்கான சாத்தியக்கூறுகள் சீமான் மாதிரி உறுதியான நிலைப்பாட்டில் எடப்பாடி இல்லாமல் இதை மாறி இருக்காரு. அறிவு நாணயம் உள்ள எவனும் இதை ஒத்துக்கிடுவான். இன்டலெக்சுவலி டிஸ்ஆனஸ்ட் பல்லோ இதை ஒத்துக்க மாட்டான். இன்டலெக்சுவலி டிஸ்ஆனஸ்ட் பல்லோ இதை ஒத்துக்க மாட்டான். அல்லது கில்லிங் சைலன்ஸ் பண்ணிட்டு போயிடுவான். எடப்பாடி தன்னோட 24 நிலைப்பாட்டில் மாறி இருக்காரா இல்லையா? நேற்று சொல்லியா, உண்மையை சொல்லியா? கலைஞர் நேற்று மாறினாதான் சொல்லியெல்லாம் சப்பக்கட்டு கட்டாத. சீமான் மாறல்ல, ஒத்துக்கிறியா? அதுக்கு தாக்கம் இருக்காதுன்னு நினைக்கிறியா நீ? இருக்கும்பா பாரு. அடுத்தால எடப்பாடி விக்கிரவாண்டியிலும் ஈரோடு கிழக்குலையும் நிற்கல, சீமான் 2 இடத்துல நின்றுருக்காரு. இப்படி நின்றுதான் சீமான் வந்து கமலஹாசனையும் தினகரனையும் பாதிச்சாரு. எப்பா இப்படி நின்று கமலஹாசனையும் தினகரனையும் பாதிச்சாரு, உண்மையா இல்லையா? ஒத்துக்கிறியா இல்லையா? உன் பேரை கூட என்னால் சொல்ல முடியும், சொல்லலை, ஒத்துக்கிறியா இல்லையா நீ? சீமானும் இப்போ நின்று இருக்காரு, எடப்பாடி நிற்கல. எடப்பாடி பாதிக்கப்படுவார் சீமானால. விக்கிரவாண்டிலையும் ஈரோடு கிழக்குலையும் நிற்காதது எடப்பாடி பாதிக்கப்படுவார்.
இல்லை, முதலமைச்சருக்கான கேண்டிடேட்ல இப்போ வந்து திமுக, அதிமுக, தவெக 3 பேர் தான் வைக்கிறாங்க. இவர் நாம் தமிழர்கள் ஒரு பயிற்சிக்கான கட்சி தான் அப்படிங்கிற ஒரு வாதம் வைக்கப்படுது சார்.
இல்லை, அது தம்பி சவுக்கு சங்கருக்கே கேட்குறேன், உனக்கு நேர்மா நாணயம் இருந்ததுன்னா edappadi palanisamy கோலத்தனமாக தன் நிலைப்பாட்டை மாத்திட்டாரு, சுத்த வீரன் சீமான் நிலைப்பாட்டில் தெளிவாக இருக்காருன்னு ஒத்துக்கிறியா இல்லையா தம்பி சூப்பர் ஸ்டார் savukku shankar? தம்பி ஒத்துக்கிறியா இல்லையா? நீ ஒத்துக்கிடலனாலும் இது உண்மைதானப்பா. நீ வேணா கில்லிங் சைலன்ஸ் பண்ணிட்டு போகலாம். எடப்பாடி பல்டி சாமியா பல்டி அடிச்சிருக்கிறாரா இல்லையா? 24 நிலைப்பாட்டில் இருந்து சீமான் உறுதியா நிற்கிறாரா இல்லையா? இதை ஏன் நீ மறைக்கிற? என்ன உள்நோக்கத்தில் மறைக்கிற தம்பி? சூப்பர் ஸ்டார் தம்பிகிட்ட அதை கேட்டுக்கிடுவோம். அடுத்தால சீமான் உன்னையாட அடிக்க சொன்னேன், பறையதானடா அடிக்க சொன்னேன்னு சொல்லி விக்கிரவாண்டியில துணிச்சலா நின்னாரு. ஜாதி வாரி கணக்கெடுத்து நடத்தி அள்ளி கொடுக்காத அளந்து கொடு, கிள்ளி கொடுக்காத எண்ணி கொடுன்னு ஜாதி வாரி கணக்கெடுப்பு நடத்தி தான் இடஒதுக்கீடு கொடுக்கணும்னு சொல்லி டாக்டர் ராமதாஸ் 10.5 பற்றி கேட்கும் போது உறுதியா துணிச்சலா நின்னாரு. தம்பி savukku Shankar, super star Savukku Shankar, Edappadi Palanisamy வன்னியகுல சத்திரியர்களுக்கு பயந்து விக்கிரவாண்டி களத்தை விட்டு ஓடுனாரா இல்லையா? தம்பி நீ உண்மையை சொல்லு தம்பி, ஓடுனாரா இல்லையா தம்பி? தென் சீமான் நின்னனாலதான் நான் வன்னியர் சீமான ஹீரோவா பார்க்கிறான். எடப்பாடி வன்னியகுல சத்திரியர் வீரவன்னியர் அன்புமணி ராமதாஸ் எடப்பாடி டாக்டர் ராமதாஸ் பயந்து edappadi palanisamy ஓடிட்டாரு. சீமான் சுத்த வீரனா உன்னையாடா அடிக்க சொன்ன பறைய தானடா அடிக்க சொன்ன நின்னாருன்னு அவன் பார்க்கிறான் நான் வன்னியர்கள். தம்பி savukku shankar, இது உண்மையா பொய்யா? தம்பி நீ சொன்னனால தான்ப்பா எனக்கு இதெல்லாம் கேட்டு உன்னை கார்னர் பண்ணி சீமானுக்கு மெரிட்ட ஃபார்ச்சூன் ஃபேவர்ஸ் த பிரேவ். தம்பி உனக்கு தெரியுமா ஃபார்ச்சூன் ஃபேவர்ஸ் த பிரேவ்? அதை என்னால் சொல்ல முடியுது. அடுத்து ஈரோடு கிழக்கு தம்பி, முன்னாடி நடந்த ஈரோடு கிழக்கு எலெக்ஷன்ல 1% தான் சீமான் உள்ளாட்சி தேர்தலில் வந்தாரு. அப்போ தம்பி அதை கிண்டல் பண்ணியிருக்கிறீங்க, ஞாபகம் இருக்கா? savukku shankar சூப்பர் ஸ்டார் எடப்பாடி பழனிசாமிக்கு 30%. தன் ஈர்ப்பு சக்தியால சீமான் 1% 6.3 உயர்த்தினாரு. ஈர்ப்பு சக்தியற்ற edappadi palanisamy 2000 ரூபா ஓட்டுக்கு கொடுத்தும் அண்ணாமலை இன்னொரு சின்ன கவுண்டர் கூட இருந்தும் 5% இழந்தாரு. உண்மையா பொய்யா? நடந்த விஷயத்துல தம்பி மறுத்து பேசிட முடியாது, நாணய குறைவா தம்பி நடந்துட முடியாது. அதே அச்சத்துல தான் 23% ஈரோடு கிழக்குல ஆற்றல் அசோக்குமார் அந்த செக்மெண்ட்ல எடுத்ததும் சீமான் 8.3 எடுத்ததும் களத்துல நின்னா சீமான் 15.3க்கு போயிருவாரு, எடப்பாடி 18.3க்கு வருவாரு. சீமானுக்கும் எடப்பாடிக்கும் ஈரோடு கிழக்கிலே வித்தியாசம் இல்லைங்கிறனால களத்தை விட்டு பயந்து வெள்ளாள கவுண்டர் edappadi palanisamy ஓடுனதை நான் வெள்ளாள கவுண்டர்லாம் சீமான் ஹீரோ களத்துல நின்னான்னு சொல்றாங்களா இல்லையா? savukku shankar சூப்பர் ஸ்டார் ஏன் போய் ஒவ்வொரு ஊரா போய் கேட்போமா? பொய்யும் புரட்டையும் சொல்லி தாக்கு பிடிக்க முடியாது. Super sir, sir super sir, sir நீங்க 2024 என்ன சொன்னீங்க, நான் என்ன சொன்னேன்? சீமானை பற்றி நீங்க சொல்லி எது சார் சரியா இருக்கு? மோசடி பண்ணியெல்லாம் அங்க நிற்க முடியாது சார். ravindran duraisamy இருக்கிறான், அப்படி பெரிச்சாலிய வாழை பிடிச்சு அடிச்சு தூக்கி வீசுற மாதிரி பொய்யும் புரட்டும் சொல்றவனை உண்மையின் துணை கொண்டு டேட்டாவின் துணை கொண்டு பெரிச்சாலிய வாழை பிடிச்சு அடிச்சு தூக்கி வீசுற மாதிரி உங்க பொய்களெல்லாம் தூக்கி வீசுவோம் சார். நடந்த விஷயத்தை நீங்க முதல்ல ஒத்துக்கிட்டு பேசுங்க. நாளைக்கு ப்ரெடிக்ட் பண்றது நீங்க என்ன ப்ரெடிக்ட் பண்ணலாம், நானும் என்ன ப்ரெடிக்ட் பண்ணலாம். edappadi palanisamy விக்கிரவாண்டியை விட்டு ஓடுனது நான் வெள்ளாள கவுண்டர்கள், நான் வன்னியர்கள் மத்தியில சீமான் தாண்டா ஹீரோ, பறையர்கள் மத்தியில பெரிய அளவுக்கு சீமான் ஹீரோயிசம் யாரி இருக்கா இல்லையா? எடப்பாடி ராமதாஸ் கண்டு பயந்து ஓடிட்டாருன்னு நினைக்கிறானா இல்லையா? savukku shankar சூப்பர் ஸ்டார், அடுத்த நிகழ்ச்சியில உங்களுக்கு துணிவு இருந்தா தெம்பு இருந்தா இது உண்மையா பொய்யான்னு சொல்லுங்க. அதே மாதிரி ஈரோடு கிழக்குல தெம்பு துணிவு வீரம் நேர்மை இருந்தா சொல்லுங்க சூப்பர் ஸ்டார் savukku shankar, இதெல்லாம் இருந்தா சொல்லுவீங்க.
இல்லை அவர் இல்லை அதுலேயே savukku shankar தொடர்ச்சியாக சொல்றாரு, விஜய் இல்லாமல் இருந்தால் 10% வந்திருக்கும், இப்போ அந்த 8% வருமா, 6 கூட மாறலாம், 4 கூட மாறலாம்னு சொல்றாரு.
இதுதான் நிதானமா சொல்றேன். விஜய் தான் சீமானுக்கு பிளஸ், விஜய் தான் சீமானுக்கு பிளஸ். சவுக்கு சங்கருக்கு அறிவு அவ்வளவுதான். இந்த இடத்துக்குள்ள அவர் 24 ப்ரெடிக்ட் பண்ணதையும் நான் 24 ப்ரெடிக்ட் பண்ணதையும் பார்த்துட்டு யார் அறிவுபூர்வமாக கரெக்டாக ப்ரெடிக்ட் பண்ணியிருக்காங்க, சூப்பர் ஸ்டார் சவுக்கு சங்கரா ரவீந்திரன் துரைசாமியான்னு மக்களே பார்த்துக்கிடுங்க. இதுதான் சீமானுக்கு பலம். கமலஹாசன் வரும்போது நான் நேருக்கு நேர் உட்கார்ந்து கூட சவுக்கு சங்கர்கிட்ட பேச தயாராக இருக்கிறேன். கமலஹாசன் வரும்போது சீமான் 1.1 தான் இருந்தார். கமலஹாசன் எம்ஜிஆர் ஆட்சியை கொடுப்பேன்னு சொன்னார். சீமான் சொன்னார் எம்ஜிஆர் ஊழல் பெருச்சாளி, சாராய வியாபாரிகளை கல்வி தந்தை ஆக்குனார்னார். இதுல தான் சீமான் உயர்ந்தார். Fortune favours the brave. உங்களுக்கு தெரியுமா super star Savukku Shankar? Fortune favours the brave. இதுல தான் 1.1 இருந்து 3.8க்கு சீமான் போனார். கமலஹாசன் வந்ததுக்கு சீமான் அரை பர்சன்ட்டுக்கெல்லாம் போயிருக்கணும். ஏங்க அதானங்க உண்மை, அரை பர்சன்ட்டுக்கெல்லாங்க போயிருக்கணும். எப்படி 3.8க்கு வந்தாரு? அடிச்சாரு எம்ஜிஆரை. இப்பமும் சீமான் இருக்கிறது. நேற்று விஜய் பேசினாரா இல்லையா? பெரியார் அண்ணாவை மீறிட்டுங்க எங்க அரசியல் பண்ண முடியாதுன்னு பேசினாரா இல்லையா?
சரி.
சீமான் என்ன பேசினாரு? 2 ஏக்கர் நிலத்துல முத்தமிழறிஞர் கலைஞர், பேரறிஞர் அண்ணா பெருந்தகை, புரட்சி தலைவி எம்ஜிஆர், புரட்சி தலைவி ஜெயலலிதா அம்மையார், மக்கள் தலைவர் எம்ஜிஆர் 4 பேருக்கு ஏன் 2 ஏக்கர்ல ஆஸ்திரேலியாவுக்கு அடுத்த சிறப்பான கடற்கரையை அழகை கெடுத்துக்கிட்டு சமாதினு கேட்டாரா இல்லையா? விஜய் கொடுத்த நெத்தி அடி பதில் தானே. Fortune favours the brave. இதுல அண்ணாவை பற்றி பேச மட்டும்தான் சீமான் கொஞ்சம் தயங்குவார், மற்ற மூணுவரெல்லாம் சும்மா தூக்கி போட்டு அடிப்பார். அப்போ விஜய் அண்ணாவை மீறி இங்க யாரும் அரசியல் பண்ண முடியாதுன்னு சொல்லும் போது அண்ணாவுக்கு 2 ஏக்கர் சமாதியை இயற்கை அழகை கெடுத்து பண்ணதே தப்புங்கிறார் இல்லையா? இதை நீ பேசு savukku shankar, பேசு. இதை உனக்கு பேசுறதுக்கு துணிச்சல் கிடையாது இல்ல. அடுத்து பெரியார், பெரியார் மண்ணு இல்ல, பெரியாரே மண்ணுங்கிறார்ல. நீ பெரியாரை சொல்லி ஒரு 7-8 விஷயத்தை சொல்லிக்கிட்டு இதுக்காக பெரியாருக்கு எதா நிற்கிறான்னு கேட்குறாரா இல்லையா? அப்போ விஜய் பெரியார் அண்ணான்னு சொல்லும் போது அடுத்த நிமிஷமே பெரியாரையும் அண்ணாவையும் அடிச்சு ஃபார்ச்சூன் ஃபேவர்ஸ் பிரேவ்னு நிற்கிறாரா இல்லையா? அது நேற்று உள்ள ஒரு விஷயமும். savukku shankar பறையர் சமூகத்துக்காக ரொம்ப பேசக்கூடிய ஒரு பறையர் சமூகத்தோட ஒரு ஆக்டிவிஸ்ட். அவர் தேவேந்திர குல வேளாளர்னு சொல்றாங்க. ஒரு சமுதாயம் எனக்கு தெரியாது, பட் தேவேந்திர குல வேளாளர் சமூகம்னு சொல்றாங்க. அவர் பறையர் சமூகத்துக்கான பெரிய ஆக்டிவிஸ்ட், பெரிய லெவலில் நின்னவர். அதுக்கு தம்பிக்கு மனமாற பாராட்டுக்கள். ஒரு தகுதியான தேவையான மக்களுக்காக தம்பி குரல் கொடுத்தவர். நேற்று சீமான் அந்த பெரியார் விஷயம் எதிர்கொள்றதுக்கு என்னெல்லாம் விஷயம் எடுக்கிறாரு. savukku shankar நேர்மா நாணயம் துணிவு இருந்தா savukku shankar, ரங்கராஜ் பாண்டே எல்லாம் சீமான் சொல்லக்கூடிய இந்த இஷ்யூஸை நீங்க சொல்லணும். அருந்ததியருக்கு உள்ஒதுக்கீட்டை பொதுவிலிருந்து எடுத்து கொடுத்துருக்கணும். பறையர் தேவேந்திர குல வேளாளர்ந்து எடுத்து கொடுத்துருக்க கூடாது. பறையருக்கும் தேவேந்திர குல வேளாளருக்கும் பொதுவிலிருந்து 5% எடுத்து கொடுங்க. EWSக்கு பொதுவிலிருந்து எடுத்து கொடுத்த மாதிரி பறையர் தேவேந்திர குல வேளாளர்களுக்கு எடுத்து கொடுங்க. நேர்மை, நாணயம், துணிவு உண்மையாட்டே பறையர் தேவேந்திர குல வேளாளருக்காக பேசக்கூடிய இது இருந்ததுன்னா savukku shankar ஒரு 4 வீடியோலையாவது இதை தொடர்ந்து பேசணும். பேசுவாரா? அவர் பேசுவாராங்கிறது அவர் விருப்பம். அடுத்து மேல்பாதி மங்கலம் ஆலய நுழைவுக்கு நான் மட்டும்தானே நின்னுங்கிறார். CV Shanmugam, KP Munusamy, Veeramani, Anbazhagan இவங்க தலைமையில் உள்ள அதிமுகவை பாமகவோட மோசமான கட்சின்னு ரவிக்குமார் இந்தியன் எக்ஸ்பிரஸ்ல சொல்லியிருக்காரு. நான் எவிடன்ஸை கொடுக்குறேன். அப்ப ரவி அதை ஏன் savukku shankar அதை மறைக்கிறாரு? மேல்பாதி மங்கலம் ஆலய நுழைவுக்கு வந்து பெரியாருக்கு பாரத ரத்னா கேட்கக்கூடிய KP Munisamy ஏன் வரல? அதைத்தான் நான் சொல்றேன். ஐயா KP Munisamy பெரியாருக்கு பாரத ரத்னான்னு சொல்லிக்கிட்டு செங்குந்தர் சமூக நிதியையும் பறையர் சமூக நிதியையும் சூறையாட முடியாதியான்னு நான் சொல்றேன். savukku shankar அதை சொல்லுவாரா? நீதி நேர்மை நாணயம் சவுக்கு சங்கருக்கு இருந்தால் அதை சொல்லுவாரா? அடுத்து மூணாவது பாயிண்ட், தெளிவா சீமான் வந்து மேல்பாதி மங்கலம் இந்த இதில் நான் தான் நிற்கிறேன், திரௌபதி அம்மன் கோயில் இஷ்யூவில் 5% உயர்த்தி கொடுக்கணுங்கள நான் தான் நிற்கிறேன். அதையும் தாண்டி பஞ்சமர் நில மீட்பு ஆக்கிரமிச்சுக்கிட்டாங்க, அந்த நிலத்தை பறையர் சமூகத்துக்கு மீட்டு கொடுக்கணுங்கள நான் தான் நிற்கிறேன் சொல்றாரு. அடுத்தால பறையர் புரட்சி பூந்தமல்லி, அதுக்கு ஏர்போர்ட் மூர்த்தி, ஜெகன்மூர்த்தி, அது அதிமுக ரெட்டைமலை எம்எல்ஏ அவர், வினோத், இவங்க ரெட்டைமலை சீனிவாசனுக்கு பேத்தி ஒரு அம்மையார், அவங்க தான் அதில் நின்னாங்க. எல்லாரும் கையெழுத்து போடுறாங்க. ஸோ சீமான் இன்னைக்கு வந்து பறையர் சமூகத்தோட அரசியல் இதை வந்து தெளிவா எடுத்து நிற்கிறாரு. அப்ப இந்த இடம்தான் பெரியாரை அடிச்சு எனக்கு பெரியார் அயோத்திதாச பண்டிதர், எனக்கு பெரியார் ரெட்டைமலை சீனிவாசன், எனக்கு பெரியார் MC ராஜா, பொன்னேரியில முப்பெரும் விழான்னு இந்த 3 தலைவர்களுக்கும் அவர் இது பண்றாரு. அவர் இது என் கருத்துன்னு எடுக்காண்டா, நான் தந்தை பெரியார் சொல்லக்கூடியவன் தான், நாடார் சமூகம் தந்தை பெரியார் அடைஞ்ச நன்மைகளை நான் ரெகனைஸ் பண்ணக்கூடியவன் தான். உடனே இதை தெட்டி திரிக்க வேண்டிய அவசியம் இல்லை. பெரியார் உயிரோடு இருந்தால் மோடியின் சாதனையை பாராட்டியிருப்பாருன்னு பல முறை அந்த போலி திராவிடர்களை அடிக்கக்கூடியவன் தான். அது மட்டும் இல்லை, சசிகலா விஷயத்தில் ஆடிட்டர் குருமூர்த்தி, சுப்பிரமணிய சாமி, இல கணேசன்ஜி போன்ற பிராமண சமுதாயத்தை சேர்ந்த பாஜகவினரை மீறி நான் ஜெயித்ததை you are கிரேட்டுன்னு என்னை பாராட்டவன் தான் என் தம்பி savukku shankar. அதனால் அவன்கிட்ட கொஞ்சம் நியாய உணர்வு இருக்குன்னு நான் எதிர்பார்த்து தான் பேசுகிறேன். அப்போ சீமான் வந்து முப்பெரும் விழா இவங்க தான் பெரியாருன்னு சொல்றாரு. அப்போ இந்த பெரியார் இஷ்யூவை பெரியார கொள்கை தலைவராக விஜய் எடுக்கும் போது அயோத்திதாச பண்டிதர், ரெட்டைமலை சீனிவாசன், MC ராஜா இவங்களை முன்னிறுத்தி இவங்க தான் எனக்கு பெரியாருன்னு சொல்லி அவர் 3 கண்டென்ஷியஸ் இஷ்யூ, வேற யாரும் எடுக்காத இஷ்யூவை பறையர் சமூகத்துக்காக எடுக்கிறாரு. அப்ப இது பறையர்கள் எல்லாம் ஏமாளி, இழிச்சவாயர்கள், சினிமாவை பார்த்து ஓட்டு போட்டு போயிடுவான்னு சவுக்கு சங்கரால நாக்கம் மேல பல்ல போட்டு பேசுற முடியுமா Savukku Shankar?
ம் ம்
Paraiyar intellectual community Savukku Shankar, நீங்களும் பறையர்களுக்காக ஃபைட் பண்ணியிருக்கீங்க, நானும் பறையர்கள் தான் பேக்கிங் கம்யூனிட்டி சௌர தொல் திருமாவளவன் தான் வெற்றி வீரர்னு பல முறை சொல்லியிருக்கிறேன். அப்போ நீங்கள் பல பறையர்களை ஏமாளி, இழிச்சவாயர்கள், தங்களுக்காக சீமான் தெளிவாக ஃபைட் பண்ணி நிற்கிறான்னு தெரியாதவங்க நினைக்கிறீங்களா Savukku Shankar?
ம்
So Vijay comparison Kamal Haasan comparison மாதிரி சீமானுக்கு பெரிய லாபம், மிகப்பெரிய நஷ்டம் எடப்பாடி பழனிசாமிக்கு.
ம் சார், இப்போ இன்னொரு பக்கம் தமிழக வெற்றி கழகத்துடைய செயற்குழுவில் பாஜக திமுகவோடு கூட்டணி இல்லை அப்படிங்கிறத அறிவிச்சிட்டு, ஏற்கனவே திமுக வந்து அரசியல் எதிரியாக சொன்னாங்க. எங்கே அதிமுக பாஜக கூட்டணிக்கு வந்துருவா, விஜய் வந்துருவா அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் பாஜக திமுக ரெண்டோடையும் கூட்டணி இல்லைன்னு அறிவிச்சிருக்காங்க. இது எந்த மாதிரி தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கதா பார்க்குறீங்க?
அவங்க சொல்றாங்க கடை விரித்தேன் கொள்வார் இல்லைங்கிற லெவலில் தான் அவங்க இருக்காங்க. சீமான் சொன்னார், தம்பி பலம் நிரூபித்த விஜயகாந்த் கூட 8-10 நினைச்சனால ஒரு மக்கள் நல கூட்டணியாக அமைஞ்சு பலம் நிரூபிக்காத உங்கள் தலைமையில் ஒரு கூட்டணி அமையாதுன்னு தான் சொன்னார். நானும் 1% பலம் கொண்ட ஒருத்தர் கூட விஜயோட கூட்டணி வரமாட்டாங்கன்னு தான் சொன்னேன். ஆனால் ஓபிஎஸும் அன்புமணியும் விஜய் ஆப்ஷனை ஓப்பன் பண்ணியிருக்காங்க. விஜய் கூட்டணியாக நிற்கிறாரா தனிச்சு நிற்க போறாராங்கிறது அந்த களம் வரும்போது தான் தெரியும். Seeman fortune favours the brave.
ம்
Savukku Shankar, fortune favours the brave, உங்களுக்கு இது தெரியுமா? தெரியுமா தம்பி?
ம் ம்
Super star, fortune favours the பிரேவ்ங்கிறதுல சீமான் வந்து 214 தனிச்சு நிற்கிறார்.
இல்லை, இப்போ இந்த பொதுக்குழு தீர்மானங்கள்லேயே ஒரு இடத்துல வந்து அதிமுக விமர்சிக்கிற ஒரு விஷயமும் இருக்குது. ஆனாலும் திருமாவளவன் போன்றவர்கள் இன்னமும் உறுதியான ஒரு அதிமுக எதிர்ப்பு இல்லை அப்படின்றாங்கல்ல, இன்னமும் தாவேக்கால அதிமுகங்கிற ஒரு ஆப்ஷன் திறந்துதான் இருக்குதா?
அதாவது சீமான் கொடநாடு கொலை என்னாச்சு, அதிமுக ஊழல் அமைச்சர்கள் ஏன் கைது இல்லைன்னு ஃபார்ச்சூன் ஃபேவர்ஸ் த பிரேவ்னு போல்டா நிற்கிறாரு. ஜெயலலிதா பற்றி சொல்லும்போது கூட ஜெயலலிதாவை அது நான் ஏற்புடையதில்லை, கடத்தி போட்டிருக்குன்னுலாம் சொன்னார். ஸோ அப்போ அவர் ரைட் ராயலாக அதிமுகவாவது ரெட்டலையாவது ஜெயலலிதாவாவது எம்ஜிஆர் ஆவது இன்னும் அவர் பாணியில் அவர் போயிட்டுருக்கிறாரு. குறிப்பாக கொடநாடு கொலையை வந்து ஸ்டாலின் ஏன் இன்னும் புலனாய்வு பண்ணி கன்விக்ஷன் வாங்கி கொடுக்கலங்கிறத பேசுகிறாரு.
இல்லை, இப்போ அதிமுக ஆளுங்கட்சி இல்லையே, இப்போ ஆளுங்கட்சி திமுக, அதில் எதுக்கு ஊடகங்கள்லாம் அதிமுக பற்றி நாங்கள் விமர்சிக்கிறோம், ஏன் அது மாதிரி ஒரு சர்ச்சைறீங்கன்னு கேள்வி எழுப்புறாங்களே?
அதை தான் நான் சொல்கிறேன். அதிமுக ஊழல் அமைச்சர்களுக்கு ஸ்டாலின் ஏன் இன்னும் கன்விக்ஷன் வாங்கி கொடுக்கல, தேர்தல் அறிக்கையில் சொன்னீங்களான்னு கேட்கணும். கொடநாடு கொலையாளிகளை ஏன் ஸ்டாலின் கண்டுபிடிக்கலன்னு தேர்தல் அறிக்கையில் சொன்னீங்களா, இவ்வளோ நாள் ஆகி ஏன் கண்டுபிடிக்கலன்னு கேட்கணும். அது கொடநாடு கொலையாளிகளை பற்றி பேசுகிறதும் அதிமுக ஊழல் அமைச்சர்களை அதுக்கு ஏன் தண்டனை இல்லைங்கிறதும் ஊழலுக்கு எதிரானட்டும் கொலைக்கு எதிரானதும் தான். அது அதிமுகவுக்கு எதிரானதாட்டு எடுக்காண்டாம். அதை ஏன் ஸ்டாலின் இன்னும் எக்ஸிக்யூட் பண்ணலை, ஸ்டாலின் ஏன் செயல்படுத்தலைன்னு ஸ்டாலின் அடித்து கேட்கணும். அப்போ இதை எடப்பாடி இதை விஜய் கேட்காத வரை விஜய்க்கு அதிமுக எதிர்ப்பு சந்தேகத்துக்குரியது, கேள்விக்குரியது, நம்பகத்தன்மையற்றது.
ம்.
சீமானுக்கு அதிமுக எதிர்ப்பு 4 வரையும் எதிர்த்து நிற்பங்கிறது கிளாரிட்டி உள்ளது, தெளிவானது.
இப்போ aadhav arjuna அண்மையில் ஒரு பேட்டியில் சொல்லும்போது 50% திமுகவில் இருக்கக்கூடிய 50% ஓட்டுகள் தவெகவை நோக்கி வந்துருச்சு அப்படின்னு சொல்லி பேசுகிறாரு. இது எப்படி சார் புரிஞ்சுக்கிறது?
ஆந்திராவில் உள்ள ஓட்டெல்லாம் தவெகவுக்கு வந்துட்டு, கர்நாடகா கேரளாலாம் வந்துட்டு என்ன வேணாலும் பேசலாங்க. அவர் பேசுறதெல்லாம் குப்பை தொட்டியில் தூக்கி போடுங்க. போய் சொல்றாரு அவர், எவிடன்ஸ் இல்லாமல் போய் சொல்றாருங்க அவர்.
ம். இல்லை, பரந்தூர் விஷயத்தை கையில் எடுக்கிறாங்க. ஏற்கனவே விஜய் அவருடைய முதல் போராட்டமே பரந்தூர் தான். அந்த விஷயத்தை இன்னும் உறுதியாக இருக்கிறாருன்னு பார்க்கலாமா? முதலமைச்சருடைய கோட்டைக்கு போய் நான் வந்து மக்களோட நிற்பேன் அப்படின்னு சொல்லி பேசியிருக்கிறார். அந்த முதல் விஷயத்துல ஒரு உறுதியாக நிற்கிறாருன்னு புரிஞ்சுக்கலாமா?
சீமானும் விஜயும் இந்த விஷயத்தில் உறுதியாக தான் இருக்கிறாங்க. ரெண்டு பேரும் தான் உறுதியாக இருக்கிறாங்க. திருமாவும் அன்புமணியும் இதில் இப்போ இன்சிஸ்ட் பண்ணலை.
ம். சரிங்க சார். நிகழ்ச்சியில் பங்கிட்டு உங்களை கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.